ஹாய் காய்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது Ajithkumar காவல் மரணம் குறித்து ஹெச். ராஜா வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ எஸ்பி மீது ஏன் நடவடிக்கை இல்லை அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் மார்க்கை வந்து கேட்குறாங்க. ஸோ என்ன பேசுகிறாங்க ஹெச். ராஜா அப்படிங்கிறத நம்ம விரிவாக பார்க்கலாம்.
சரி, முதல்ல காவல்துறையில் அஞ்சு பேர் காவலர்கள், ஒரு டிஎஸ்பி நடவடிக்கை எடுக்கு. எஸ்பி மீது ஏன் நடவடிக்கை இல்லை? ஏன்னா அவர் இருந்த இந்த ஆறு மாசமும் எல்லா ஸ்டேஷன்லையும் அவரை அனுமதி இல்லாம அது இன்ஸ்பெக்டரோ ஏட்டையாவோ ரெஸ்ட் ரூமுக்கு கூட போக முடியாது, அப்படி இருந்தார். இங்க திருப்புவனத்தில் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கார். சட்டத்தில் Latin maxim suppressio veri suggestio falsi, suppression of truth is suggestion of falsehood. நீங்க இங்க இருக்கும் பொழுது Ajithkumar கொல்லப்பட்டு விட்டார். அப்போ இவர் நேர்மையான நல்ல அதிகாரியா இருந்தா அதை பகிரங்கமா அந்த அம்மாட்ட ஒப்புக்கொண்டு மன்னிப்பு கேட்டுட்டு அதுக்கப்புறம் பாடி அனுப்பிச்சிருக்கணும். ஆனா இவரோட எஃபர்ட் பூரா என்னவா இருந்தது? இந்த கேஸை ஊத்தி மூடுறதுக்கு. நீங்க மாத்திரம் அந்த வீடியோ, ஒரு ஷார்ட் வீடியோ, மற்றபடி பப்ளிக்கினுடைய ஒரு அவுட்கிரை இல்லைன்னா நிச்சயமா இந்த அஞ்சு பேரும் தியாகிகளாயிருப்பாங்க. ஆகவே தமிழகத்துல lockup death, lockup murder இருபத்தி அஞ்சு ஆயிருக்கு. நாம கண்ணெதிர் பார்த்தோம் பகிரங்கமா. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல பிரதான குற்றவாளி திருவேங்கடத்தை சுட்டு கொண்டுட்டாங்க காவல்துறை. அவை தமிழக காவல்துறை சட்டவிரோதமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அது இந்த ஒரு கேஸ்னால மாத்திரம் மாறப்போறதில்லை. ஆனால் சிபிஐக்கு கொடுத்திருக்கிறது ஸ்டாலின் தன்னோட தோலை காப்பாற்றி கொண்டு விட்டார், சேவ்டு his skin அப்படின்னு நான் சொல்றேன்.
சார், அவங்க குடும்பத்துக்கு அரசு வேலை கொடுத்துருக்காங்க, அஞ்சு லட்ச ரூபா ரொக்க பணம் கொடுத்துருக்காங்க, வீட்டு மனை பத்திரம் கொடுத்துருக்காங்க.
அது நான் கேட்கிறேன், நீதிமன்றத்திலேயே Ajithkumar தரப்பு வழக்கறிஞர் பேசும்பொழுது திராவிட முன்னேற்ற கழக நிர்வாகி ஐம்பது லட்சம் கொடுக்கறதா பேரம் பேசினார்னு. ஐம்பது ஏன் சைஃபர் காணா போயிடுச்சு, கொடுங்கிறேன் நான். ரெண்டாவது, இது இன்கம் டேக்ஸ்க்கும் இடிக்கும் ஒரு தகவல். ஏன்னா இல்காட்டன் மணி, அன்அக்கவுண்டட் மணி சேங்கை மாறன்ட்ட ஐம்பது லட்சத்துக்கு மேல குறைஞ்சது ஐம்பது லட்சம் இருக்கு. ஏன்னா அவர் கொடுக்குறேன்னு சொன்னது அதுதானே. அதனால இது அந்த டிபார்ட்மெண்ட்ஸ் பார்த்துக்கும். நன்றி.